உறவுடைய பிரச்சனை எல்லாம் தனித்தனி பிரச்சனைகளை ஆய்வு செய்து கொண்டெல்லாம் உறவு எல்லாற்றையும் சேர்க்க முடியாது நாம் உறவோடு வாழ வேண்டும் என்றால் நம்ம கடைபிடிக்க வேண்டிய இரண்டாவது மிக முக்கியமான செய்தி என்ன தெரியுமா அத்தகாபுல் தகாபுல் என்று சொன்னால் தெரிந்தாலும் கூட கண்டுகொள்ளாமை அல்லாவுக்கு முரண் மார்க்கத்துக்கு முரண் என்றா கட்டாயம் நம்ம சுட்டி காட்ட வேண்டும் அது அல்லாமல் நமக்கு வந்து என்னது நம்மை பகைக்கிறார்கள் நம்ம அது நடந்து கொள்வது நடந்து கொள்வது குடும்ப உறவுகளை நேரத்தில் எப்படி நடந்து நமக்கு தெரியுது தெரிந்தாலும் கூட அதை கொள்ளாஃபுல் கொண்டது போன்ற உணர்வை ஏற்படுத்தி பகைமை உருவாக்காமல் இருக்கையை உருவாக்காமல் இருத்தல் இரண்டாவது மிக முக்கியமான பகுதி இஸ்லாமிய அறிஞர்களில் பலர் என்ன சொல்கிறார் என்று சொன்னால் அத்தகாபுல் குலுக் கண்டுகொள்ளாமல் இருக்கிறது பாராமுகம் இருக்கிறது நட்பண்புகளில் அரைவாசி என்றார்கள் நட்பண்புகளிலேயே மொத்த அது இருத்தல் தான் நீங்க நட்பண்புகளை எடுத்துக்கொண்டாசி அதுக்குள்ளார்கள் கிராமப்புறவாசி இடத்தில் கேட்கப்படுகிறது சிறந்த புத்திசாலி யார் அப்படின்னு அவர் சொல்றார் அல்பத்தின் நல்ல புரிந்திருந்தும் கண்டுகொள்ளாமல் இருப்பவர் தான் நமக்கு புரியாட்டியும் கண்டு தான் நிம்மதி நமக்கு புரியாட்டியும் நமக்கு விளங்கின மாதிரி காட்டிக் நம்மளுக்கு பெரிய ஆர்வம் இருக்கும் நமக்கு புரிஞ்சாலும் நமக்கு அதுக்கு பெரிய பொறுமை என்ன செய்யுது பொறுமை தேவை நாங்கள் பாக்குறோம் ஒரு செய்தி வருது பதிவொரு மனைவியருடைய விஷயத்தை ஆயுஷாரிங்க சம்பவமாக செய்கிறாங்க சொல்றாங்க அதில் ஒரு மனைவி தன் கணவரை பற்றி சொல்கிற நேரத்தில் ஒரு வார்த்தை வருது அப்படின்னு சொன்னால் எனது கணவர் வெளியே போனால் சிங்கம் போல நடந்து கொள்வார் வீட்டுக்குள்ள என்ன செய்வார் நடந்து கொள்வார் அகப்பட்டதை எல்லாம் கேள்வியாக கேட்க மாட்டார் அகப்பட்டதையெல்லாம் கேள்வியாக கேட்க மாட்டார் அப்படி என்றால் இதுக்கு அதிகமா தூங்குற வழக்கம் இருக்கு உள்ளுக்கு வந்தா எது சிறுத்தைக்கு அப்படி என்ற வீட்டுக்குள்ள வந்தாச்சா அதில் பாட்டில் தூங்கிட்டு அந்த பாட்டில் அதை வேலையை முடிச்சுட்டு சாதாரணமாக வீட்டுல இருந்துட்டு அமைதியா போயிடுறது வெளியே போனா சிங்கம் மாதிரி இருப்பார் நம்ம வீட்டில் சிங்கம் வெளியே சிறுத்தை வலாயசர் அம்மா அகிதண்டா அகப்பட்டதையெல்லாம் கேள்வியாக கேட்க மாட்டார் அது இது அங்கே இருக்குது இது இப்படி இருக்குது நம்ம அறிவாளித்தனத்தை ஆய்வுத்தனத்தை எல்லாம் எங்க காட்டுறது தான் காட்டுறது அதை பத்தி எந்த கேள்வி கண்டுகொள்ளலாம் அதாவது அப்படி இதுதான் வாழ்க்கை பத்து வருஷம் விளங்கின பொருள் இருபது வருஷம் விளங்கினோம் மொத்தம் இருபத்தொன்னு வருஷம் அதுக்கு போராடி கண்டிக்கிறான்டா இல்லை யார் மடேன் அவன் தான் அதை எப்படி சொல்லப்படுது நடந்து கொள்வார் என்ற செய்தியை பார்க்கிறோம் என்றால் நம்ம கண்டதையெல்லாம் கேள்வி கேட்க வேண்டும் என்ற நிலை இருந்தால் உறவு ஒன்று உங்களுக்கு இருக்கவே இருக்காது எந்த உறவு என்ன செய்யாது அதனால எப்பொழுதும் புரிந்து கொள்ள வேண்டும் நூறு வீதம் சராகத்தாக நீங்கள் இருந்தால் நூறு வீதம் வெளிப்படையாக இருந்தால் உங்களோட ஒரு நட்பு என்ன செய்யாது இருக்காது நேர்வேதம் வெளிப்படையா இருக்கிற நல்லதுன்னு நீங்க நினைத்து விடவும் கூடாது நினைச்சு விடவும் கூடாது அது வந்து என்னமோ என்ன அது வெளிப்படையா நடப்பதான் அப்படியெல்லாம் இல்லை வெளிப்படையாக நடக்கவும் முடியாத எல்லா இடங்களையும் அப்படி நடந்தால் யாரும் உங்களோட என்ன செய்ய மாட்டாங்க இருக்கவும் முடியாது அதனால எதற்கு நம்ம வெளிப்படுத்தி பேசணுமோ அந்த இடத்தை தவிர மற்ற இடங்களில் நம்ம என்ன செய்ய வேண்டும் கவனமாக இருக்க வேண்டும் எனவே அத்தகாபு கண்டுகொள்ளாமை நிறைய விஷயங்கள் எங்களுக்கு வார நேரத்தில் கூட அவைகளை கேட்க ரசூல்லா சலாஹ் அலுவலம் என்ன சொன்னார்கள் உங்களில் எவரும் என் தோழர்களை பற்றிய செய்தியை என்னிடத்தில் கொண்டு வந்து சேர்க்க வேண்டாம் அப்படின்னா நாங்கள் அதுக்கு அமைப்பே வச்சுக்கிறோம் ஒவ்வொரு இடத்துல நீ கொண்டு நீ இந்த ஏரியாவில் நடந்தால் நீ கொண்டு வந்து சேர்க்கணும் உடனே வாட்ஸ்அப் பண்ணிடணும் அப்படி நம்ம பிரச்சனைகளை பற்றி நம்ம யாராவது பேசினான்னு சொன்னால் கொண்டு வந்து சேர்க்கறதுக்குன்னே நம்ம ஆள் வச்சுக்கிறோம் ஆனால் ரசூல்லாங்க சொல்கிறாங்க என்னட்ட யாரும் கொண்டு வந்து சேர்க்க வேண்டாம் இன்னி அதாவது இனி உரிது அன் அல்காஹும் சலீம் கல் சாந்தியான உள்ளத்தோடு நான் அவர்களை சந்திக்க விரும்புகிறேன் செய்திகளை போட்டுட்டீங்கன்னா எப்படி சந்திக்கிறது செய்திகளை ஒருத்த உள்ளத்தில் போட்டான் சந்திக்க இயலாது அதே நேரம் ஒருவர் நூற்றுக்கு நூறு விதம் யாரோடையும் தூய்மையாகவும் என்ன செய்யலாது இருக்க முடியாது என்பதை நாம் என்ன செய்ய வேண்டும் புரிந்து கொள்ள வேண்டும் எனவே இரண்டாவது மிக முக்கியமான பகுதி என்னன்னு சொன்னால் அத்தகாஃபுல் நிறைய விஷயங்களை என்ன செய்வது நாம் அதாவது நடந்தாலும் கூட கண்டுகொள்ளாமை என்பது நமது வாழ்க்கையில நிறைய இருக்குமா மார்க்கத்துக்கு முரணாக ஒரு விஷயம் நடக்கிறது இது பிழை என்று அவரிடத்தை தனிப்பட்டீதியாக சுட்டி காட்டுவது வேறு அது அல்லாமல் குடும்ப ரீதியாக நடக்கக்கூடிய பிரச்சனைகள் சிக்கல்கள் அந்தந்த விஷயங்கள் எல்லாவற்றையும் ஒவ்வொன்றாக எடுத்து விசாரித்து கொண்டிருப்பது இருக்கிறது இந்த மாதிரியான நிலையில் உள்ளவர்களால் ஒரு நாள் என்ன செய்ய முடியாது இருக்க முடியாது சிலர் என்ன செய்வாங்க அடிக்கடி நான் எப்பயும் முகத்துக்கு முன்னால ஒரு முன்னுரையை போட்டுக்கிட்டே இருப்பாங்க எப்ப என்ன முகத்துக்கு முன்னால சொல்றாள் முகத்துக்கு முன்னால சொல்றாள் இந்த முகத்துக்கு முன்னால சொல்றாள் என்ற வார்த்தை சொல்றது இருக்குது அவங்க மட்டும்தானா முகத்து முன்னால சொல்றாங்க இல்ல இந்த மாதிரி சொல்ற நேரத்துல யாருக்காவது எடுபடுமா நீ ஒரு சொல்ல நான் எப்பயும் முகத்துக்கு முன்னால சொல்றாருன்ற ஒரு விஷயத்த சொன்னா எடுபடுமான்னு கேட்கிறேன் யாருக்கும் எடுபடாது ஏன் அடிக்க போற மாதிரி அந்த வார்த்தையை அந்த வார்த்தை என்ன ரசூல்லாங்க சொல்றாங்க முகத்துக்கு முன்னால பாருங்க அப்படின்னு அபூதர் எனக்கு விரும்புவதைத்தான் உங்களுக்கும் நான் விரும்புகிறேன் எனக்கு தான் உங்களுக்கும் நான் விரும்புகிறேன் இரண்டு பேருக்கு மத்தியில் நீங்கள் தீர்ப்பு சொல்ல வேண்டாம் தலைவராக வேண்டாம் என்ற இது முகத்துக்கு முன்னால சொன்ன அந்த முன்னுரை மாதிரியா இருக்குது அபுதரே நான் எப்பயும் மூஞ்சிக்கு முன்னால சொல்ற ஆள் அப்படி என்று சொல்லிட்டு சொன்னா எப்படி இருக்கு அபுதருடைய மனசு ரசூல்லாக எப்படி அந்த முன்னுரையை சொன்னாங்க இதுதான் மிக முக்கியமான அம்சம் அன்புள்ள சகோதரர்களை எனவே எப்பொழுது நல்ல முறையில் புரிந்து கொள்ள வேண்டும் எல்லா இடங்களிலும் வெளிப்படையாக பேசுதல் எல்லா விஷயங்களையும் புரிந்து கொண்டது போன்று பேசுதல் என்பது உறவுகளை ஒரு நாளும் நீடிக்க வைக்காது இன்னும் சொல்ல போனால் உங்களுடைய தனித்துவத்தை காட்டுவதாகத்தான் அதை என்ன செய்யும் அந்த இடத்துல மாறும் எங்கேயும் தனித்துவம் காட்டப்பட்டால் நட்பு நிலைக்காது தனித்துவம் காட்டப்பட்டால் நட்பு என்ன செய்யாது உறவு என்ன செய்யாது குடும்ப எதுவும் என்ன செய்யாது நிலைக்காது நீங்கள் எவ்வளவு பெரிய அறிஞராக இருந்தாலும் சரி ஆய்ச்சாரம் சொல்றாங்க அவர்கள் எப்படி வீட்டில் இருப்பார்கள் காண ரஜுல மின்னா எல்லா மனிதர்களைப் போல ஒரு மனிதராக எங்கள் வீட்டிலே இருப்பார்கள் அதை விட எங்களுக்கு என்ன பெருமை கேட்டேன் எங்களுக்கு என்ன பெருமை கேட்டேன் இன்ஜினியராக டாக்டராக பெரிய இடத்துல உள்ளவராக நம்ம எங்கே இருந்தாலும் சரி வீட்டில் போகிற நேரத்தில் கணவராக மட்டும்தான் என்ன செய்யணும் போகணும் டாக்டராக உள்ள போகக்கூடாது இன்ஜினியராக போகக்கூடாது போனால் பெரிய ஏன் மனைவி விட அந்த குவாலிஃபிகேஷன் எல்லாம் ஞாபகம் வரும் அவங்களோட குவாலிஃபிகேஷன் ஞாபகம் வரும் எல்லாம் பிரச்சனையாக இருக்கும் நண்பர்களோட உறவுகளோட பழகிற நேரத்தில் சொந்த பந்தங்களோட பழகிற நேரத்தில் இதோட இருந்தீங்கன்னா சேரில் சேர்ல உட்கார மாட்டீங்க பேச மாட்டீங்க பழக மாட்டீங்க உங்களுக்கு அந்த இடமெல்லாம் ஞாபகம் வரும் ரசூல் சல்லாஹ் வசல்லம் அவர்கள் எல்லா மனிதர்களை போல ஒருவராக வீட்டில் இருந்தார்கள் அவ்வளவுதான் சாதாரண வேலைகளை செய்து கொண்டிருப்பார்கள் அதானுடைய சத்தம் கேட்டால் உ சபை அவ்வளோதான் அவ்வளவுதான் போய்விடுவார்கள் அவர் எங்களுக்கு தெரியாது எங்களுக்கு அவரை தெரியாது என்கின்ற நிலையாக என்ன செய்யும் இருக்கும் இதுதான் ரசூலா காட்டின வித்தியாசம் அதானுடைய நேரத்தில் மட்டும் எனவே அன்புள்ள சகோதரர்களே என்றைக்கும் கண்டுகொள்ளாமை என்பது நிறைய விஷயங்களை நம்ம புறக்கணித்துப் போவது என்பது உறவுகளுடைய பிரச்சனைகள் நிறைய விஷயங்களை என்ன செய்ய தீர்க்கும் அல்லாஹ் ரபுல் ஆலமீன் சிறந்த அறிவை தந்து உறவுகளை சேர்ந்து நடக்கக்கூடிய மக்களாக அனைவரும் ஆக்கியவர் புரிவான